ஆடுகளம் திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழ்நாட்டு இளைஞர்களை ஆட்டம் காண வைத்தவர். அந்த அளவுக்கு அழகு பொம்மையாய் அந்த படத்தில் அறிமுகம் செய்யப்பட்டவர். அந்த திரைப்படம் வெளியிடுவதற்கு முன்பே இவருடைய அழகே அந்த திரைப்படத்திற்கு மிக பெரும் விளம்பரமாக இருந்தது. அந்த அளவுக்கு முதல் படத்தில் அழகான தேவதையாய் அறிமுகம் ஆனவர். தமிழ், தெலுங்கு, இந்தி என பல மொழி திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர். சந்தோஷம் திரைப்பட விருதுகள், டிஎஸ்ஆர் டிவி நைன் தேசிய திரைப்பட விருதுகள், எடிசன் விருதுகள், அறுபத்தி ஒன்றாவது பிலிம்பேர் விருதுகள், தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது, ஐஐஎஃப்ஏ விருது என பல விருதுகளை பெற்றவர். இந்திய சினிமாவின் முக்கியமான முன்னணி நடிகை, மாபெரும் சாதனையாளர் நடிகை டாப்ஸி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் முன்னணி நடிகை டாப்ஸி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி புதுடில்லியில் பிறந்தார். சீக்கியர் குடும்பத்தில் பிறந்த இவரது தந்தை தில்மோகன் சிங் ஓய்வு பெற்ற ரியல் எஸ்டேட் முகவர். அவரது தாயார் நிர்மல்ஜீத் கவுர் ஒரு இல்லத்தரசி. அவருக்கு ஷாகுன் என்ற இளைய சகோதரியும் உள்ளார். தனது பள்ளி படிப்பை அசோக் விகாரியில் உள்ள மாதா ஜெய் கவுர் பப்ளிக் பள்ளியில் பயின்றார். மேலும் குருதேக் பகதூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில் கணினி அறிவியல் மற்றும் பொறியியல் படித்தார். பட்டம் பெற்ற பிறகு ஒரு மென்பொருள் பொறியாளராக பணியாற்றினார். ஆடிஷனுக்கு பிறகு முழுநேர மாடலாக சேனல் வியில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கெட் கார்ஜியஸுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இறுதியில் அவரை நடிக்க இது வழிவகுத்தது. ஒரு மாடலிங்காக அவர் Reliance Trends, Red F M ninety three point five, Unistyle Image, Coca Cola, Motorola, Pantaloon, P V R Cinemas, Standard Chartered வங்கி, Dabur, Airtel, Tata Docomo, World Gold Council, Havells மற்றும் வர்த்மேன் போன்ற பிராண்டுகளுக்கு இவர் விளம்பர மாடலாக ஒப்பந்தம் செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கே ராகவேந்திர ராவின் தெலுங்கு திரைப்படமான ஜூமண்டி என்ற திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகமானார். பாரம்பரிய தெலுங்கு இசையை ஆராய்வதற்காக இந்தியாவுக்கு வரும் அமெரிக்காவை தளமாக கொண்ட கோடீஸ்வரின் மகளாக அவர் நடித்திருந்தார். படம் வெளியாவதற்கு முன்பே தெலுங்கில் அவருக்கு மூன்று வாய்ப்புகள் கிடைத்தன. அடுத்தடுத்த படமான தமிழில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்த ஆடுகளம் திரைப்படத்தில் அறிமுகமானார். வெற்றிமாறன் இயக்கி Dhanush நடித்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதில் ஆங்கிலோ இந்திய பெண்ணாக அருமையாக நடித்திருந்தார். அந்த திரைப்படத்தில் வெற்றிக்கு பலர் காரணமாக இருந்தாலும் இவரும் ஒரு காரணமாக இருந்தார். அவர் நடிப்பும் அதே போன்ற அந்த அழகும் ரசிகரிடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. மதுரையை பின்னணியாக கொண்டு அமைக்கப்பட்ட இந்த திரைப்படம் சேவல் சண்டையை மையப்படுத்தி அமைக்கப்பட்டிருந்தது. இது ஐம்பத்தி எட்டாவது தேசிய திரைப்பட விருதுகளில் ஆறு தேசிய திரைப்பட விருதுகளை வென்றது. தமிழ் சினிமாவில் தான் அறிமுகமான முதல் படத்திலேயே தன்னை முன்னணி கதாநாயகியாக நிலைநிறுத்தி கொண்டார். அதன் பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வஸ்டாடு நா ராஜு என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்தார். அதேபோன்று இரண்டாயிரத்தி பதினோரின் டபுள்ஸ் என்ற மலையாள சினிமாவில் அவர் கதாநாயகியாக அறிமுகமானார். இவ்வாறு தமிழ், தெலுங்கு, மலையாளம் என தொடர்ந்து நடிக்கத் தொடங்கினார். மிஸ்டர் பெர்ஃபெக்ட் என்ற தெலுங்கு படமும் அவருக்கு முக்கிய திரைப்படமாக இருந்தது. அதேபோன்று தெலுங்கில் வீரா என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினொன்று மட்டுமே கிட்டத்தட்ட அவர் எட்டு ஒன்பது படங்களில் நடித்தார். தமிழில் வந்தான் வென்றான் என்ற திரைப்படமும் அவருக்கு முக்கியமான திரைப்படமாக இருந்தது. பிறகு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தராவு என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு குண்டேலெல்லோ கோதரி என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் மறந்தேன் மன்னித்தேன் என்ற அதே கதை தமிழிலும் நடித்தார். பிறகு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நான்கு திரைப்படங்களில் ஒப்பந்தமானார். இந்தி, தெலுங்கு, தமிழ் என நான்கு மொழியிலும் ஒரே வருடம் நடித்து கொண்டிருந்தார். இரண்டாயிரத்தி பதினான்கில் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். அதில் அவருக்கு கௌரவ தோற்றத்தில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தில் வைராசா வை, முனி த்ரீ போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இதில் முனி திரைப்படத்தில் அவர் நடித்தது அவருக்கு தமிழ் சினிமாவில் இன்னொரு வெற்றியை கொடுத்தது. அந்த திரைப்படத்தில் அவர் நடித்த நடிப்பும் பெரிதாக பாராட்டப்பட்டது. Ragava Lawrence இயக்கிய அந்த திரைப்படம் த்ரில்லர் படங்களில் இன்றும் தமிழ் சினிமாவில் முக்கியமான திரைப்படமாக இருக்கின்றது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கேம் ஓவர் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். தமிழ், தெலுங்கு என இரண்டு மொழிகள் நடிக்கப்பட்ட இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அனபல் சேதுபதி என்ற திரைப்படத்திலும் அவர் நடித்தார். இவ்வாறு தொடர்ந்து நடித்து தன்னை ஒரு முன்னணி கதாநாயகியாக நிலைநிறுத்திக் கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ராஜ்குமார் ஹிரானியின் படமான டுங்கியில் ஷாருக்கானுக்கு ஜோடியாக நடித்தார். இதில் பஞ்சாபி பெண்ணாக இங்கிலாந்துக்கு பயணம் செய்யும் பெண்ணாக நடித்திருப்பார். படத்தில் ஒப்பந்தம் செய்ய விட்டோடும் அவர் அமீர்கான் மீதான தனது அபிமானத்தை வெளிப்படுத்தினார். மேலும் அவருடன் பணியாற்றுவதை ஒரு கனவாக இருந்ததாக குறிப்பிட்டார். ஹிந்துஸ்தான் டைம்ஸின் மோனிகா ராவல் குஜ்ரேஜா பன்னுவின் நடிப்பை இயற்கையானது என்று விமர்சித்திருக்கிறார்கள். அவருடைய நடிப்பு பெரிதும் பாராட்டுகளையும் பெற்றிருக்கிறது. இந்தியிலும் அவர் மிக பெரும் நடிகையாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார்.
இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஃபோர்ப்ஸ் இந்தியாவின் முப்பது வயதுக்கு உட்பட்ட முப்பது பேர் பட்டியலில் இடம் பிடித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஃபோர்ப்ஸ் இந்தியாவின் பிரபலங்களில் நூறு பேர் பட்டியலில் அறுபத்தி ஏழாவது இடத்தில் இருந்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டாவது முறையாக அறுபத்தி எட்டாவது இடத்தை பிடித்தார். டைம்ஸின் ஐம்பது மிகவும் விரும்பத்தக்க பெண்கள் பட்டியலில் அவர் இடம் பிடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொம்போது முப்பத்தி ஆறாவது இடத்தையும் இரண்டாயிரத்தி இருபதில் இருபத்தி மூன்றாவது இடத்தையும் பிடித்தார். தனது சகோதரி ஷகுன் மற்றும் தோழி ஃப்ரா பர்வேஷ் ஆகியோருடன் இணைந்து தி வெட்டிங் ஃபேக்டரி என்ற நிகழ்வு மேலாண்மை நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அவர் பிரீமியர் பேட்மிண்டன் லீக் உரிமையை வாங்கினார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஒய் the gap என்ற ஹேஷ்டேக் மூலம் ட்விட்டரில் குழந்தைகளின் ஆரோக்கியம் மற்றும் பாலின சமத்துவம் மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பரில் அவர் என்டிடிவியின் ஜெய் ஜவான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது திறமையையும் அங்கு வெளிப்படுத்தினார். பல விருதுகள் பெற்றும் இருக்கின்றார், பரிந்துரை செய்யப்பட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சந்தோஷம் திரைப்பட விருதுகள், டிஎஸ்ஆர் டிவி நைன் தேசிய திரைப்பட விருதுகள், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அறுபத்தி ஒன்றாவது ஃபிலிம்பேர் விருதுகள், தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் என பெற்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஸ்டார்டஸ்ட் விருதுகள், பிக் ஜி பொழுதுபோக்கு விருதுகள், ஜாக்ரன் திரைப்பட விழா, ஜி சினி விருதுகள், ஜி கியூ ஸ்டைல் அண்ட் கலாச்சார விருதுகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்டது. திரை விருதுகளும் பெற்றார். அதேபோன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜி சினி விருது, அறுபத்தி நான்காவது ஃபிலிம்பேர் விருது, ஜி கியூ ஸ்டைல் அண்ட் கலாச்சார விருது போன்றவற்றை பெற்றார். அதன் பிறகு நிக்கலோடியோன் கிட்ஸ் சாய்ஸ் விருதுகள் வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபதில் அறுபத்தி ஐந்தாவது ஃபிலிம்ஃபேர் விருது, இருபத்தி ஆறாவது திரை விருது, ஜி சினி விருது, இருபத்தி ஒன்றாவது ஐஐஎஃப்ஏ விருது, ஆனந்த விகடன் Cinema விருது என பல விருது பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அறுபத்தி ஆறாவது ஃபிலிம்ஃபேர் விருது, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபத்தி இரண்டாவது ஐஐஎஃப்ஏ விருது, அறுபத்தி ஏழாவது ஃபிலிம்ஃபேர் விருது, ஃபிலிம்ஃபேர் ஓடிடி விருது என விருதுகளை பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பாலிவுட் ஹங்காமா ஸ்டைல் ஐகான் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். அதே இருவ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறுபத்தி எட்டாவது ஃபிலிம்ஃபேர் விருதுகளுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறுபத்தி ஒன்பதாவது ஃபிலிம்ஃபேர் விருதுக்கு சிறந்த நடிகைக்காக பரிந்துரை செய்யப்பட்டார். இவ்வாறு பல விருதுகளும் பெற்று பரிந்துரையும் செய்யப்பெற்று இந்திய சினிமாவின் பல மொழிகளில் நடித்து முக்கியமான கதாநாயகியாக இன்றும் நடித்து கொண்டிருக்கின்றார். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் அவர் தன்னை முன்னணி கதாநாயகியாக நடித்து கொண்டு இருக்கின்றார்.
தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகன் Dhanush தொடங்கி ஹிந்தி சினிமாவின் மகா ஸ்டார் ஷாருக்கான் வரைக்கும் அவர் பல முன்னணி ஹீரோக்களுடன் நடித்து தனக்கென தனி ரசிகர்களை வைத்துள்ளார். இவ்வாறு சினிமாவில் மிகப்பெரிய சாதனையாளராக விளங்கியவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.